Hello, Grandma's Time Mallika விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். என்ன எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலந்தானே? நான் போன வாரம் வட இந்தியாவுக்கு ஒரு டூர் போயிருந்தேன். டார்ஜிலிங், சிக்கிம், கேங்டாக், கல்கட்டா எல்லா இடத்துக்கும் போயிருந்தேன். கல்கட்டா காளியை பார்த்தேன். அதுக்கப்புறம் மடம், ராமகிருஷ்ணா மடத்தை பார்த்தேன். இன்னும் நிறைய புத்தர் கோயில்கள்லாம் பார்த்தேன். இன்னும் என்னென்னவோ பார்த்தேன். அது மட்டும் இல்லை, முக்கியமானது நம்ம இந்திய சீன எல்லையான நதுல்லா பாஸ், அது நாதுல்லா கணவாய்க்கு சென்று இந்தியாவையும் சீனாவையும் ஒரே நேரத்தில் பார்க்க முடிஞ்சுது. இந்த பக்கம் இந்திய கொடி, அந்த பக்கம் சீனா கொடி, ரெண்டையும் பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிது. பயங்கர குளிராகவும் அந்த சமயத்தில் தூறலாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் மழை வேறு பெஞ்சுது. எல்லாத்துக்கும் நடுவில் அந்த 14,440 அடி உயர அந்த மலையில் ஏறி நம்ம இந்தியாவின் எல்லையை பார்த்துட்டு வந்தேன். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் போயிட்டு வரும்போது கல்கட்டாவுக்கு வேறு வந்தோம். கல்கட்டாவில் சில பொருட்கள்லாம் நாங்கள் வாங்கினோம். அது என்னென்ன பொருள் அப்படிங்கிறத முதல்ல உங்களுக்கு சொல்கிறேன். கல்கட்டாலையும் வாங்கினோம், டார்ஜிலிங்லேயும் வாங்கினோம். இந்த டார்ஜிலிங்கில் முக்கியமானது டீ, டிப்பிட்டி. இது நிரம்ப டீ வாங்கிட்டு வந்தோம் குழந்தைகளுக்காக. அது போக அப்புறம் நிறைய புத்தர் கோயிலெலாம் போனோம். அந்த புத்தர் கோயில் போயிட்டு வரும்போது வர்ற வழியில் இந்த மாதிரிலாம் விற்றாங்க. அதாவது இந்த புத்தர் கோயிலில் இது மாதிரி தான் ஒரு பெல் வச்சுருப்பாங்க. அதை இப்படி பண்ணினான்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இது தன்னாலேயே சுத்தும் கூடிய ஒரு தன்மை இருக்குது. இதை வெயிலில் காமிச்சு வச்சோம்னாக்க, இந்த இடத்த வெயிலில் காமிச்சோன்னா இது தன்னாலேயே சுற்றும். அப்படி இல்லை லைட்டு கிட்ட கூட இப்படியே கொஞ்சம் கிட்டக்க கொண்டு போய் வச்சோம்னாக்க இது சுற்றும். இந்த மாதிரி பண்ணுறதுனால வாஸ்து சாஸ்திரப்படி ரொம்ப நல்லது, வீடு நல்ல செல்வ செழிப்போடு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிவிட்டு நான் இதை வாங்கிட்டு வந்தேன். எனக்கு முதல்ல இது ரொம்ப பிடிச்சிருந்தது, அதுக்காக இதை வாங்கிட்டு வந்தேன். இன்னும் வேறு என்னென்னவோ அங்கே கல்கத்தாவில் போய் வாங்கினோம். இது அந்த பெல் வாங்குகிற இடத்துல தான் இந்த மாலையை எங்கள் மன்னி எனக்கு வாங்கி கொடுத்தா. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அன்றைக்கி ஒயிட் அண்ட் ரெட் சாரீ வேறு கட்டியிருந்தேன், அதுக்கு இதை போட்டுட்டு இருந்தேன். ரொம்பவே அழகாக இருந்தது. அந்த விக்டோரியா மகாராணியோடைய மெமோரியலுக்கு போனபோது அங்கே கூட அங்கே இருந்த ஒரு வடக்கத்து பெண்ணு, அதாவது ஆர்மி பெண்ணு, என்னை கூப்பிட்டு அந்த சாரியை ரொம்ப ரசித்து, இது எங்கே வாங்கினீங்க, தமிழ்நாடா நீங்கன்னு கேட்டு, காஞ்சிபுரத்தில் வாங்கினீங்களா அப்படி கேட்டு ரொம்ப அழகாக இருக்குல்லாம் சொன்னால். அதெல்லாம் கேட்கும்போது நம்ம தமிழ்நாட்டை பற்றி இவ்வளோ எல்லோரும் தெரிஞ்சு வச்சுருக்காங்களே அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்படி போயிட்டு வரும்போது தான் அந்த கல்கட்டாவில் தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் சந்தர்ப்பம் கிடச்சிது. ஏன்னா எல்லா இடத்துலையும் சுற்றிகிட்டே இருந்தோம். கல்கட்டாவில் வந்து தான் பர்ச்சேஸ் பண்ணோம். கல்கட்டாவில் என் தம்பியும் தம்பி மனைவியும் சில ஆண்டுகள் குடியிருந்தாங்க. அதாவது அவன் வந்து பேங்கில் வேலை பார்க்கும்போது அங்கே இருந்ததுனால அவளுக்கு அந்த இடமெல்லாம் அத்துப்படி. அதனால் நாங்கள் அவளோட போய் விதவிதமாக எல்லாமே வாங்கினோம். அது என்னென்ன வாங்கினோம் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டட்டுமா? சரிங்களா? அருமையான நெக்லஸ் தெரிஞ்சுதா? இது வந்து ஹாரம்னு சொல்லிக்கலாம். ஹாரம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சரி இருக்கா? அதுக்கு ரெண்டு தோடும் கொடுத்துருந்தோம். இந்த தோடு இதோடு சேர்ந்தது. இது போக எங்கள் மன்னி என் பெண்கள் ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு கொலுசு. இப்போ ஒத்த காலில் கொலுசு போடுறது தான் ஃபேஷன். அதனால் ஆளுக்கு ஒரு கொலுசு வாங்கி கொடுத்தாங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குல்ல, ரொம்பவே நல்லாயிருக்கு. இது மட்டும் இல்லை, நான் எங்கள் சின்ன பொண்ணு நம்பிகாவுக்கு அங்கே அதாவது ரோட்டில் வரிசையாக நம்ம பாண்டி பஜார் மாதிரி கடை இருக்குது ஒரு இடத்துல. அந்த இடத்துல போய் இந்த சட்டையை வாங்கினேன். வெறும் 250 ருபீஸ் தான். ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் அங்கே வரிசையாக கடைகள் இருந்தது. அந்த கடையில் ஒரு கடையில் என் பேரனுக்கு ஒரு ஷர்ட் வாங்கினேன். துணியும் நல்லாயிருக்கு, கலரும் நல்லாயிருக்கு. வெறும் 200 ரூபாய் தான். இது வந்து கல்கட்டா காளி கோயிலில் அம்பாளுக்கு இது எல்லாருமே சாத்தி வாங்கிக்கிறாங்க. இதை வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சோன்னா ரட்சை அல்லது வண்டியில் வந்து எல்லோரும் அவங்க சுற்றிக்கிறாங்க. இது பெங்களூரில் கூட நான் பார்த்துருக்கேன். இங்கேயும் கண்டிப்பாக கல்கத்தா காளிக்கு இதை சாத்தி எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க. நான் வந்து என்னுடைய பேத்திகளுக்கும் என் பேரனுக்கும் கொண்டு வந்தேன். சில பேர் வந்து இப்படி தலையில் கூட இப்படி கட்டிக்கிறாங்க. அதுக்காக உள்ளது இது. இது மட்டும் இல்லை, என்னுடைய பேத்திகளுக்கு வந்து 2 பேக் வாங்கினேன். இது வந்து 200 ரூபா தான். ஒரு பேக் 200 ரூபா. ரொம்ப அழகாக அந்த குழந்தைகள் இப்போல்லாம் இப்படி போட்டுட்டு போகிறது ஒரு ஃபேஷன் ஆகிடுது இல்லையா? இப்படி போட்டுக்கிட்டு போகிறது ஒரு ஃபேஷன். அது மாதிரி வேணும்னு ஆசைப்பட்டதுனால இந்த பேக்கை வாங்கினேன் 2 பேத்திகளுக்கும். எங்கே போனாலும் நான் புடவை வாங்குறது பழக்கம்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால் பெங்கால் காட்டன் சாரீ வாங்கினேன். எப்படி இருக்குது?
பெங்கால் காட்டன் சாரீ வாங்கினேன். என்னுடைய பேரன் ஒருத்தனுக்கு, குருகுகன் எனக்கு ஒரு பேரன் இருக்கான், அவனுக்கு இந்த ட்ராயர் சட்டை வாங்கினேன். என்னுடைய குருகுகனுக்கு, தங்கையோடைய பேரன் அவன். அவள் பேரனாக இருந்தானே என்னுடைய பேரனும் கூட தான் அவன். இது போக என்னுடைய பெரிய பொண்ணுக்கு இந்த சட்டை வாங்கினேன். எவ்வளோ அழகாக இருக்குல்ல இது. இது வாங்கினேன். குழந்தைகளுக்கு இது வாங்கினேன். இது போக இதில் ஒட்டுவாங்கல்ல, ஃப்ரிட்ஜில் ஒட்டுற மாதிரி ஒன்று. இது வந்து அந்த ஊரில் ஒரு டாய்ஸ் ட்ரெயின் இருக்குது டார்ஜிலிங்கில். இது வந்து டார்ஜிலிங்கில் வாங்கினது. டார்ஜிலிங்லேயே இந்த ஹேங்கிங்ஸ் வாங்கினேன். அழகாக வீட்டில் இருக்கிறது. இது பெல் சத்தம் கேட்கும். இந்த பெல் மேலே கட்டி தொங்க விட்டால் காற்றுல ஆடும்போது இந்த மாதிரி பெல் சத்தம் கேட்கும். இதே மாதிரி அம்பிகாவுக்கும் வேறு விதமான டிசைனில் வாங்கினேன். இது போக எங்கள் மன்னி அழகாக 2 லிப்ஸ்டிக் வாங்கி கொடுத்தார். இது என் பெரிய பொண்ணுக்கு வாங்கின நெக்லஸ்ஸு. இதுதான் என் பெரிய பொண்ணுக்கு வாங்கின ஹாரம். ஏற்கனவே இதை காமிச்சேன் இல்லையா, இதே மாதிரி இது வேறு டிசைன் டாலர் போட்ட ஹாரம். இப்படி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன். பார்க்கணுங்கிறீங்களா? சரி காமிக்கிறேன். அது ஒரு டிசைன்னா இது ஒரு டிசைன், அது ஒரு டிசைன் மாதிரி இது வேறு டிசைன். எவ்வளோ சிறப்பாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம சில சமயத்தில் இங்கேயே வாங்கலாமே, இதை போய் அங்கே போய் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அங்கே கிடைக்கிற மாதிரியான டிசைன்ஸு இங்கே கிடைக்கிறதில்ல. ஏன்னா நான் வந்து எல்லா இடத்துக்கும் போகிறேன், எல்லா இடத்துலையும் போய் வாங்குறேன். இதுக்கு வந்து ஏதோ தோடும் இருக்குது. இவ்வளவும் தான் வாங்கிட்டு வந்தேன். இதை உங்களுக்கு தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். எனக்குன்னு வாங்கிட்டு வந்து இது சாரி ஏற்கனவே காமிச்சிட்டேன் இல்லையா? அது போக ரெண்டு உள்பாவடை. உள்பாவடை போய் பெரிய இது மாதிரி காமிக்கிறாளே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இங்கெல்லாம் ஒவ்வொரு உள்பாவடையும் 280 சொல்கிறான். அதே சேம் உள்பாவடை துணியும் ரொம்ப நல்லா இருக்குது. வெறும் 150 தான் அங்கே. ஒன்று 150 280ங்கும்போது கிட்டத்தட்ட ரெண்டு பாவாடை வாங்க முடியுது இல்லையா? அதனால தான் ரெண்டு பாவாடை மேலே ஒன்று வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். எப்படி என்னோடய ஐடியா நல்லா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்களுக்கு அடுத்தாப்பில் நான் ஊருக்கு என்னென்ன ஊருக்கு போயிட்டு வந்தேன், எந்தெந்த கோயிலெல்லாம் பார்த்தேன், அதாவது புத்தர் கோயில் நிறைய பார்த்தேன், அப்புறம் பேலூர் ராமகிருஷ்ணா மடம் பார்த்தேன், அப்புறம் 2 காளி கோயில் பார்த்தேன், தட்சிணா இன்னும் காளி கோயிலெல்லாம். அதெல்லாம் உங்களுக்கு பின்னால் அடுத்த வீடியோவில் தெரிவிக்கிறேன். வணக்கம்.